அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து போன வாரம் ஃபுல்லா மார்க்கெட்ல என்ன நடந்தது அப்படின்ற விஷயங்களை நம்ம வந்து ஒரு தொகுப்பா வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல நம்ம வந்து எந்த ஷேர்ஸும் வந்து வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ ரெக்கமெண்டேஷன் செபி ரூல்ஸ் பிரகாரம் பண்றது இல்ல. நீங்க எப்பவுமே முதலீடு பண்றதுக்கு முன்னாடி உங்களோட செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. இப்ப நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ போன வாரம் ஃபுல்லா மார்க்கெட் பாத்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் இறங்குச்சு. அப்புறம் லாஸ்டா வந்து ஃப்ரைடே வந்து கொஞ்சமா ஏறி முடிஞ்சிருக்கு. நம்ம இருபத்தஞ்சாயிரத்தை தாண்டி போகுது, திருப்பியும் அப்படியே கீழே இறங்கி இப்படி வந்துட்டு இருக்கு. இப்ப நமக்கு ஃபெஸ்டிவ் சீசன் தான் அப்படின்னாலும் நமக்கு வந்து வியாபாரம் எல்லா செக்டார்ஸ்லயுமே நல்லா தானே சார் இருக்கும். இருந்தாலும் வந்து இப்போ இந்த அமெரிக்காவில இருக்க பிரச்சனை இதனாலதான் நம்மளோட மார்க்கெட் வந்து அப்படி டவுன் ஆயிட்டு இருக்கா, அதை பத்தி சொல்லுங்க சார்.
<laughs> ஆஹ் நம்ம வந்து அமெரிக்காவில் இருக்கிற பிரச்சனையினால இந்தியா டவுன் ஆகுதா அப்படின்னு கேட்டா, அமெரிக்காவில் இருக்கிற பிரச்சனையில அமெரிக்காவோட இண்டஸ்ட்ரஸ்லாம் கூரையை பிச்சுக்கிட்டு புது ஹைலாம் கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம்.
ம்.
ஸோ குறிப்பா டவ் ஜோன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா, ஸோ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கல் நியூ ஹை அது கிரியேட் பண்ணியிருக்கு. அஃப்கோர்ஸ் அது பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுத்துருந்ததை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அதுல ஒரு கிட்டத்தட்ட ஐநூறு பாயிண்ட் ஏறி ஒரு இரநூத்தம்பது பாயிண்ட் இறங்கி ஒரு பிளஸ்ல தான் அது முடிஞ்சிருக்கிறத பாக்குறோம். ஆறு சதவீதம் கிட்டத்தட்ட யூஎஸ் மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. அப்படின்னா இந்த ஷட் டவுன் அப்படின்றது நெகட்டிவான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. இருந்தாலும் யூஎஸ் மார்க்கெட் வந்து அது வந்து எகெயின்ஸ்டா, அதாவது ரொம்ப வலிமையா ஏறி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடும் ஓரளவுக்கு ஏர்முகமாக தான் இருந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நாஸ்டாக் மட்டும் கொஞ்சம் இறங்கியிருக்கு. இதான் வந்து யூஎஸ் மார்க்கெட்டோட நிலைமை. இப்போ யூஎஸ் மார்க்கெட் அப்படின்னு எடுத்தீங்கன்னா போன வாரம் அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது கூட ஒரு பலமான ஒரு ஏற்றம் அப்படின்ற ஒரு இந்த வாரம் முழுக்க அவங்க ஏறுமுகமாக தான் இருந்திருக்கிறாங்க அப்படின்றதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்போ அமெரிக்க சந்தையானது மிக வலுவாக ஒரு வாரம் முழுக்க ஏறிக்கிட்டு இருக்கிறப்போ, இன்னும் சொல்ல போனா நம்ம வந்து கடந்த ரெண்டு வாரத்தில் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரெண்டு நாள் மட்டும்தான் யூஎஸ் மார்க்கெட் இறங்குச்சு. அந்த மீதி இருக்கிற நாள் பூரா ஏறுமுகமாக தான் இருந்தது. ஆனா நம் சந்தையை அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது குறிப்பாக நம்ம நிஃப்டி அப்படின்னு எடுத்தோம்னா கிட்டத்தட்ட அது எட்டு செஷன் தொடர்ந்து இறங்கிட்டு இப்பதான் ரெண்டு நாளா திரும்ப ஏற ஆரம்பிச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்மளுடைய மார்க்கெட் அப்படின்னு பார்க்கும்போது அந்த வீக் ஆன் வீக் பேசிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா போன வாரம் வந்து ரொம்ப மோசமா பெரிய இறக்கம் நிகழ்ந்ததை நம்ம பார்த்தோம். அந்த போன வாரத்தினுடைய அந்த பெரிய இறக்கம் அப்படின்றதுல இருந்து கொஞ்சம் விடுபட்டு இந்த வாரம் அந்த இறக்கம் தடுக்கப்பட்டிருக்கிறதுன்றது ஒரு நம்ம ஒரு சாதகமான ஒரு செய்தியா தான் இப்போதைக்கு நம்ம எடுத்துக்கணும். கிட்டத்தட்ட போன வாரத்தினுடைய ஒரு நகர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இருபத்தஞ்சாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பதுன்னு இறங்குனதை நம்ம பார்த்தோம். ஸோ ஒரு அறுநூறு பாயிண்ட்டுக்கு மேல, அறுநூத்தி ஐம்பது பாயிண்ட்டுக்கு மேல கட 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 கடன்னு அது கீழ் நோக்கி வந்தாச்சு. ஸோ ஆனா இந்த வாரம் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த இறக்கத்திலிருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறுல இருந்து ஒரு தொள்ளாயிரம்னு சொல்லக்கூடிய வகையில ஒரு முந்நூறு பாயிண்ட் வந்து ரிவர்ஸ் ஆயிருக்கு. அப்போ அந்த இறக்கத்தினுடைய ஓரளவுக்கு வந்து ஒரு அறுநூத்தம்பது பாயிண்ட் இறங்குனது பிறகு ஒரு முந்நூறு பாயிண்ட் ஏறி நிக்கிறத நம்ம பார்க்கிறோம். முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இப்போ ஒரு முக்கியமான சப்போர்ட் லெவல் கிட்ட வந்திருக்கு அப்படின்றதையும் ஒரு பாயிண்டா எடுத்துக்கணும். குளோபல் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்க்கும்போது நெகட்டிவான ஃபேக்டர்ஸ் அப்படின்னு நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அமெரிக்காவோட ஷட் டவுன் அப்படின்றது அங்கதான் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும்னு எதிர்பார்க்கும்போது அதை விட நம்ம நம்ம மார்க்கெட்டுக்கு அது ஒரு காரணமா சொல்ல வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதை தாண்டி அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய இந்த வாரத்தினுடைய முக்கியமான நிகழ்வுகள்ல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்க வந்து வட்டி விகிதத்துல எந்த மாற்றம் இல்லைன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அதே சமயம் அவங்க லிக்விடிட்டியை ரொம்ப திறந்துதான் விட்டுருக்குறாங்க. பேங்கோட அந்த லெண்டிங் லிமிட்லாம் மாத்திருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பேங்கிங் செக்டாருக்கு ஒரு சாதகமான ஒரு செய்தியா தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அதனாலவே பார்த்தீங்க அப்படின்னா பேங்கிங் செக்டார் அப்படின்றது போன வாரம் மிக வலிமையான ஒரு ஏற்றத்தையும் நம்ம கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதை தாண்டி அப்படின்னு பார்க்கும்போது யூஎஸ் மார்க்கெட்டோட அந்த நிலவரம் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா ஆர்பிஐ சொல்லக்கூடிய ஒரு விஷயம் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்ல இருந்து ஜிடிபி வளர்ச்சின்றது சிக்ஸ் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் நோக்கி நகரும் அப்படின்னு ஒரு சாதகமான ஒரு செய்தியை அவங்க கொடுத்துருக்குறாங்க. கூடவே இன்ஃபிளேஷன் அப்படின்றதையும் இன்னும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக தான் நம்ம இப்போதைக்கு எடுக்க வேண்டியிருக்கிறது. அதே நேரம் நெகட்டிவிட்டி பாயிண்ட் ஆஃப் வியூல அப்படின்னு பார்க்கும்போது ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் அப்படின்றது இன்னும் பிரச்சனை தான் இருக்கு. இன்னும் யூஎஸ் டேரிஃபை இன்டெஃபினட்டா அந்த நெகோசியேஷனை தள்ளி போட்ட மாதிரி செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி H one B visa problem அப்படின்றது இன்னும் ஒரு முடிவுக்கு வந்தபாடு இல்லை. அஃப்கோர்ஸ் அதில் ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்டாங்க, ஒன் டைம் ஃபீ அப்படின்னு சொல்லிட்டு அது புதுசாக வரவங்களுக்கு தான்றதையும் அவங்க சொல்லிட்டாங்க. எக்ஸிஸ்டிங் பீப்புள் ப்ராப்ளம் இல்லைன்ற மாதிரி இருந்தாலும் கூட தினசரி அவர் ஏதோ ஒன்று அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்கிறாரு, அதனால இது ஏதாவது பிரச்சனை இன்னும் வருமோ அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படுகிறது நம்மளுடைய இந்தியா பாயிண்ட் ஆஃப் வியூல. ஸோ ஒட்டுமொத்தமா அப்படின்னு இந்த வாரம் அப்படின்னு நம்ம ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது ஒரு நிஃப்டிக்கு வந்து குறிப்பா பிரைவேட் செக்டார் பேங்க்ஸ் எல்லாம் மிக ஒரு வலிமையான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கிறத பார்க்குறோம். இதை தாண்டி மெட்டல் அப்படின்றதான் மிக வலிமையான அடுத்த கட்ட ஏற்றத்துக்கு கொண்டு போயிருக்கு. ஆட்டோ ஓரளவுக்கு ரெக்கவரி ஆயிருக்கிறது நம்ம பார்க்குறோம். இருந்தாலும் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் சொல்லக்கூடிய எஃப்ஐஐஸ் வந்து தொடர்ந்து விற்பவர்களாக தான் இருந்துட்டு வராங்க. அது வந்து நமக்கு இன்னும் ஒரு நெகட்டிவான ஒரு பாயிண்டாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நிஃப்டியை பொறுத்த மட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கீழே வந்து அந்த இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றம்பதுல இருந்து இருபத்தி நாலாயிரத்தி நானூறு இதுதான் முக்கியமான எல்லைகளா நம்ம பார்க்குறோம். இந்த எல்லை உடைக்கப்படாத வரைக்கும் மார்க்கெட் என்ன ஆகலாம், ஒரு சைடுவே மூவ்மெண்ட்ல இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மேலேயும் பெருசா ஏறுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவா தான் இருக்கு. இருபத்தி அஞ்சாயிரத்தி முந்நூறு அப்படின்றது மேல தடுக்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்பும், கீழே இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு இந்த ஆயிரம் பாயிண்ட் தான் இப்போதைக்கு ஒரு ரேஞ்சா இருக்குது. மார்க்கெட்டு மேல ஏறினாலும் கூட ஒவ்வொரு ஏற்றத்திலையுமே அதிகமான அளவு விற்பனை முடுக்கிவிடப்படும் அப்படின்றத நம்ம நினைவு வச்சுக்கணும். அதாவது இந்த இருபத்தி அஞ்சாயிரத்தி முந்நூறுன்ற எல்லையை அது தாண்டினா கூட அடுத்து மேலே ஏறும்போது அடுத்த கட்ட இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது அறுநூறு இந்த ஏரியால ஹெவி செல்லிங் வரும். ஆக மார்க்கெட்டு இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூறை தாண்டாத வரைக்கும் மார்க்கெட்டு இதே மாதிரி சைடுவேலையோ இல்லை ஒரு வீக்னஸோடய தான் வியாபாரம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா பார்க்கணும்.
Okay sir. Sir இப்போ இந்த ஃபெஸ்டிவ் சீசனுக்கு இப்போ நீங்க கொஞ்சம் செக்டார்ஸ் எல்லாம் சொன்னீங்க. இப்போ இப்ப இன்னும் கவனிக்கக்கூடிய செக்டார்ஸ் இந்த டைமுக்கு நல்லா பட்டைய கலப்புதுன்னா நீங்க சொல்லுவீங்களா சார், எஃப்எம்சிஜில கொஞ்சம் நிறைய போகும் அப்படின்ட்டு. அப்ப அதே மாதிரி டெக்ஸ்டைல்ஸ், ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி எதெல்லாம் இப்போ கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட் மூவிங்ல இதுவாகக்கூடியது சார்?
கண்டிப்பா இப்போ செக்டார் வைஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா முதல்ல நான் வந்து பேங்கிங் செக்டார் பத்தி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நிஃப்டி பேங்க் இது வந்து நிஃப்டியை விட மிக அதிகமான வலிமையை காட்டியிருக்கிறது. அடுத்த வாரம் மார்க்கெட்டு ஏற ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னா நிஃப்டி ஏறணும், மீன் நிஃப்டி பேங்க் ஏறணும். அப்போ பேங்கிங் செக்டார்ல ஒரு கவனத்தை வச்சுக்கலாம். ஒரு இமீடியட்டான ஒரு தடைநிலை இருக்குது. அதாவது நம்ம பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் புள்ளியில சொல்றதா இருந்தா ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரம் ஐம்பத்தி ஆறாயிரம்னே வச்சுக்கலாமே. ஸோ ஒன்ஸ் இது ஐம்பத்தி ஆறாயிரத்தை மட்டும் தாண்டிடுச்சு அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரம் புள்ளிகள் வரை ஏறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ பேங்கிங் செக்டார்ல ஒண்ணு கண்ணு வச்சுக்கோங்க. அது வந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தை தாண்டினா ஐம்பத்தி எட்டாயிரம் போறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். இது வந்து பேங்கிங் செக்டாரை பொறுத்த வரைக்கும். அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இண்டிவிஜுவலா ஒரு ஒரு செக்டாரா பார்க்கும்போது ஆட்டோ செக்டார் அப்படின்றது ஆக்சுவலி இந்த ஃபெஸ்டிவல் சீசனை எதிர்பார்த்து மிகப்பெரிய அளவில் ஏறின ஒரு செக்டார் இது. அதே மாதிரி அதனுடைய சேல்ஸும் வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவான சேல்ஸ் நம்பர்ஸ் தான் பார்க்கப்பட்டது. இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கிற இதனுடைய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீக்னஸ் புதுசா வந்திருக்கிறது. இப்போ ஏறும் ஏறும் போதெல்லாம் செல்லிங் வரும் அப்படின்றது. அதனால இது குறுகிய கால முதலீட்டாளர் வாங்குறதுக்கான இடமா தான் பார்க்கணும் ஒழிய நீண்ட கால முதலீட்டாளர் அவசரப்பட்டு இப்ப வாங்கிடக்கூடாது. இன்னொரு பெரிய டிப்பு வந்தப்புறம் நம்ம வாங்கலாம் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். எஃப்எம்சிஜி செக்டாரை பொறுத்த வரைக்கும் அதனுடைய இறக்கம் அப்படின்றது மிக கணிசமான அளவு வந்தாச்சு. இப்போ குறுகிய கால முதலீட்டாளர்களுக்கு ஒரு வாய்ப்பு எஃப்எம்சிஜி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இமீடியட்டா ஒரு தடை இருக்கு. அந்த ஒரு தடை தாண்டியாச்சு அப்படின்னா எஃப்எம்சிஜி செக்டார் அப்படின்றது ஒரு இடைக்கால ஏற்றத்துக்கு தன்னை தயார் பண்றதா நம்ம எடுத்துக்கலாம். ஃபார்மா செக்டார் வந்து அந்த ட்ரம்ப் பேச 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 பெரிய அடி வாங்கினதை நம்ம பார்த்தோம். அது வந்து இப்போ ஒரு கொஞ்சம் ரிவர்ஸ் ஆகுது. இருந்தாலும் நம்ம இப்போதைக்கு அதுல கொஞ்சம் தள்ளி நிற்போம். கையில இருந்துச்சுன்னா ஏற ஏற கொஞ்சம் ப்ராஃபிட்டை புக் பண்றது நல்லது அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து ஐடி செக்டார் அப்படின்றது பெரிய வீழ்ச்சி, அதாவது மேல இருந்து அது தொடர்ந்து விழுந்துகிட்டே தான் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனுடைய வீழ்ச்சி அப்படின்றதுக்கான ஒரு கால அளவு அப்படின்னு நீங்க யோசிக்கும் போது ரொம்ப நாளாவே, அதாவது இதனுடைய உச்சம், சமீபத்திய உச்சம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது தொட்ட கால அளவு அப்படின்னு கொஞ்சம் கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதனுடைய ஹை அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட ஜூன் மாசத்துல இருந்து விழ ஆரம்பிச்சு. ஸோ ஜூன் மாசம், ஜூலை மாசம், ஆகஸ்ட், செப்டம்பர் முடிஞ்சு இப்போ அக்டோபர்ல இருக்கிறோம். நடுவுல கொஞ்சம் அப்படியே ஏறுற மாதிரி கொஞ்சம் காட்டினாலும் கூட மீண்டும் வீக்னஸ் வந்தாச்சு. இப்போதைக்கு இது எங்கதான் இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வச்சீங்கன்னா செல்லிங் சைட்ல தான் இருக்குது. ஐடில இருந்து நம்ம இப்போதைக்கு ஆக்சுவலா லாங் டேர்ம் இன்வெஸ்டர் வந்து they can start biting சொல்லுவாங்க. பைட்டிங்னா நிப்ளிங், நிப்ளின்ற வார்த்தையை சொல்லலாம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கிடைக்கணும், அப்படி கொஞ்சம் கொஞ்சமா வாங்கணும், அப்படிதான் இதை யோசிக்க முடியும். இல்லைன்னா இப்போதைக்கு இது ஒரு ஒரு ஹாட் செக்டாரானா இல்லை அப்படின்றதான். ஆனா when hot செக்டாரா நமக்கு ஐடி இல்லைன்னா எது ஹாட்டா இருக்கு? Metal is very very hot. So இந்த செக்டார்ல தான் இப்போதைக்கு உங்களுக்கு short term, very short term அந்த மாதிரியான ஆட்களுக்கு எல்லாருக்குமே வாய்ப்புகளை நிறைய கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். அதனால இந்த துறை அப்படின்றதான் இப்போ இருக்கிறதுலயே ஒரு கிங் ஆஃப் ஆல் செக்டார்ஸ் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்குது. சரி, இந்த மாதிரி ஒரு நிலைமையில நமக்கு மிட் கேப் எப்படி பிஹேவ் பண்ணுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மிட் கேப் வந்து இந்த நிஃப்டியோட பிஹேவியரை விட ரொம்ப ஸ்ட்ராங்கா நகர்றதா நம்ம பார்த்தோம். அதாவது கடந்த ரெண்டு நாளா மார்க்கெட் வந்து ஏறி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ நிஃப்டியோட நகர்வுன்றது ஒரு பெரிய நகர்வு இல்லை, ஒரு ஒன் ஒரு பர்சன்ட் ஒன்னே கால் பர்சன்டேஜ் அப்படிதான் ஏறி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே சமயம் இந்த ஸ்மால் கேப் பார்த்தீங்கன்னா டபுள் மடங்கு, ரெண்டு புள்ளி மூணு ஆறு சதவீதம் நிஃப்டி ஏறினதை விட ரெண்டு மடங்கா ஏறி இருக்கு. அதனால மிட் கேப்ல ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு, அது இன்னும் தொடர்ந்து ஏறுவதற்கான வாய்ப்பு கூட வரலாம் அப்படின்றதையும் நம்ம சொல்றோம். கூடவே எப்படி மிட் கேப் நகர ஆரம்பிச்சிருக்கிறதோ டிட்டோ ஸ்மால் கேப்பும் அதே மாதிரி வேகமான ஒரு நகர்வை கொடுத்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ செக்டார் வைஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஃபோக்கஸ் ஏரியா அப்படின்றதுல வந்து மிட் கேப் ஸ்மால் கேப்ல இப்போ ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்றத நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி எனர்ஜி செக்டார்ல ஒரு ஆக்டிவிட்டி நடக்குது, அதனால எனர்ஜியில கூட நம்ம ஃபோக்கஸ் பண்றது நல்லது அப்படின்றது செக்டார் வைஸ் ஒரு தகவல். கூடவே டாடா மோட்டார்ஸ் பத்தி ஒரு தகவலும் கொடுத்துட்றேன். இந்த டிமெர்ஜர் அப்படின்றது வந்து டாடா மோட்டார்ஸ் உடைய பங்குகள் ரெண்டாக பிரிக்கப்படுகிறது. இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் ஒரு ஷேராகவும் பேசஞ்சர் வெஹிக்கிள் ஷேராகவும் ரெண்டா பிரிக்கப்படுகிறது. ஃபேஸ் வேல்யூ ரெண்டு.
அக்டோபர் ஃபோர்டீன்த்து அதனுடைய ரெக்கார்ட் டேட்டா வச்சிருக்காங்கன்ற தகவல் வந்திருக்கு. இப்போ டாடா மோட்டார்ஸ் வச்சுக்கிறவங்களுக்கு அந்த ஷேர் ரெண்டா உடைக்கப்பட்டு கமர்ஷியல் வெஹிக்கிளோட ஷேர் ஒன்றாகவும் இன்னொன்று வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள் ஒரு ஷேராகவும் இருக்கின்றது ஒரு தகவல் நம்ம கொடுத்துடலாம் நேயர்.
Okay sir. So இன்னைக்கு வந்து நம்ம மார்க்கெட் நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கு என்னன்றத பார்த்தோம் சார். இன்னொரு ஒரு தகவலும் சொல்லிடுங்க சார். இந்த கோல்டு வந்து இப்போ கண்ணா பின்னான்ட்டு ஏறி போய்கிட்டே இருக்கு. இது இந்த ஃபெஸ்டிவல் சீசன்னால இப்படி வந்து ஏறிக்கிட்டு இருக்கா, இல்ல இப்ப எல்லாரும் சொல்ற மாதிரி தங்க தங்க கடை ஆளுங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நகை வியாபாரிகள்லாம் ஒரு லட்சம் ஒரு சவரனுக்கு வந்து போயிடும் அப்படின்றாங்க. இப்ப கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறாயிரம் கிட்ட வந்துருச்சு. இப்ப அந்த மாதிரி இப்ப நெருங்கிறதுக்கான அந்த வாய்ப்பு வந்து அப்படியே போயிட்டு இருக்கா? இதோட இது எப்படி போகும்னு சொல்லுங்க சார்.
கரண்ட் ட்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து அந்த மாதிரியான ஒரு நகர்வுக்கு தான் தன்னை தயார் பண்ணிட்டு இருக்கோம். கோல்டை விட சில்வர், நான் ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரேன். கோல்டு வந்து நாலு கால் ரெண்டு கால் பாய்ச்சல்ல நகருதுன்னா சில்வர் வந்து நாலு கால் பாய்ச்சல்ல நகர்ந்துட்டு இருக்கு அப்படின்றதையும் நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கணும். ஸோ கோல்டு வந்து பெருமளவு இப்போ ஒரு ஏற்றத்துல இருந்து கொண்டு தான் இருக்குது. ஸோ இந்த ஏற்றம் அப்படின்றது வந்து இப்போ கடைசியா இப்போ நம்ம நேத்திக்கு அப்படின்னு எடுத்தீங்கன்னா கூட ஒரு புதிய உச்சத்துக்கிட்ட தான் அது நிற்கிறத நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து கடந்த ஏழு நாளா ஏறிட்டு இருக்கிறத பார்க்கிறோம். அது இல்லாம கடந்த ஏழு வாரமாவும் ஏறிட்டு இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். கோல்டு ஏன் இந்த மாதிரி கண்ணா பின்னாடி ஏறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இது பல காரணங்கள் முன்னாடி சொன்னாலும் கூட, அதாவது ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன், அன்சர்டன்டி, இந்த ஷட் டவுனு, யூஎஸோட ஷட் டவுன், இந்த மாதிரி பல்வேறு காரணங்கள் முன்வைக்கப்பட்டாலும் அடிப்படையில் அந்த அண்டர்லைங் ரீசன் அப்படின்றது எதுவாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் many of the central banks முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வாங்க ஆரம்பிச்சாங்க, அதனாலதான் ஏற ஆரம்பிச்சது. அவங்களுடைய வாங்குதல் இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அப்போ ரிசர்வ் பேங்க் மாதிரி ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய மத்திய வங்கிகள் அதிகமான அளவில் தங்கத்தை வாங்கி குவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது. அதுக்கான காரணங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்ப டாலர் மேல இருந்த அந்த நம்பிக்கை குறைய ஆரம்பிச்சிருக்கிறதுனால டாலருக்கு இணையாக வேற எதுல நம்ம தைரியமா பணத்தை போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது தங்கத்தை முன்னிறுத்துறாங்க. அதனால தங்கம் அப்படின்றது இப்போதைக்கு வந்து சென்ட்ரல் பேங்க்ஸோட பர்ச்சேஸ் மீண்டும் நடக்கிறதுனால வலிமையா இருக்கு. சென்ட்ரல் பேங்க் பை பண்ணாங்க அப்படின்னா அவங்க பை பண்ணி விட்டுருவாங்க, அவங்க தொடர்ந்துலாம் அவங்க தேவையான வாங்கிட்டு விட்டுருவாங்கன்றது ஒரு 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 விஷயமா நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். அதே சமயம் தங்கம் அப்படின்றது வந்து இப்போதைக்கு அது ஒரு அதனுடைய தேவை அப்படின்றது இந்த ஃபெஸ்டிவல் டிமாண்ட் அதெல்லாம் ஒரு சிறு பகுதி தான். ஓவராலா இது எப்படி பார்க்கணும்னா அந்த இன்டர்நேஷ்னல் இன்வெஸ்டர்ஸோட ஃபோக்கஸ் அங்க திரும்பி இருக்கிறது அப்படின்றதான் நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். அதுவும் குறிப்பா கடந்த சில மாதங்கள் அப்படின்னு நான் சொல்றதா இருந்தாக்கா இது வந்து நான் ஜூன் ஜனவரியில இருந்து எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எழுபத்தி எட்டாயிரம் பத்து கிராம் இருந்துச்சு. இப்ப எங்க போயாச்சு, ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம். கிட்டத்தட்ட இது ஒன்பது மாதங்களாக ஒவ்வொரு மாசமும் கிட்டத்தட்ட புதிய உச்சத்தை தோற்றுவித்துட்டே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த தங்கத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் வலிமை காட்டி தான் வருகிறது. இன்னும் தொடர்ந்து போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒவ்வொரு இறக்கத்திலும் வாங்குவதற்கு திட்டமிடலாம் அப்படின்றத நம்ம கூடுதல் தகவலா சொல்றோம். கூடவே சில்வர் பத்தி நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். ஸோ நமக்கு கோல்டை விட சில்வர் அப்படின்றது மிக அதிகமான அளவு லாபத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. கோல்டும் சில்வரும் பத்து கிராம் கோல்டு தொண்ணூத்தி ஆறாயிரத்துல இருந்த போது ஒரு கிலோ வெள்ளி தொண்ணூத்தி ஆறாயிரத்துல இருந்தது நான் சொல்லிக்கிட்டே வந்தேன். அதே மாதிரி அங்கிருந்து அது டிராவல் ஆரம்பிச்ச போது, இந்த டிராவல் அப்படின்றது எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு ஒரு கணக்கு சொல்றதா இருந்தா மே மாசம் தான், ரொம்ப தூரம் கூட கிடையாது. ரைட்டா? மே எண்டுல ரெண்டு தொண்ணூத்தி ஆறாயிரத்துல இருந்துச்சு. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் நாலு மாசத்துல கோல்டு தொண்ணூத்தி ஆறாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் ஏறி இருக்கு. அதே சில்வர் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓராயிரம் ஏறி இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட டபுள் மடங்கு கிட்ட சில்வர் லாபம் கொடுத்துட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். கோல்டுல போடுறத விட சில்வர்ல நிறைய இன்வெஸ்ட் பண்றது நல்லது.
Okay sir. So சில்வரும் வந்து ஏறிக்கிட்டு இருக்குது. ரெண்டுமே வந்து போட்டி போட்டு ஏறிக்கிட்டு இருக்கு. எங்க போய் நிக்க போகுதுன்னு தெரியல. Okay sir. Sir நம்மளோட அடுத்த கிளாஸஸ் சொல்லுங்க சார். இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு என்னெல்லாம் கிளாஸஸ் வரப்போகுது, இப்பவாவது அவங்க வந்து முதலீடுக்கு முன்னாடியாவது கத்துக்கிட்டு முதலீடு பண்ணோம் அப்படின்றத நம்ம சொல்றோம். ஸோ என்னென்னு சொல்லுங்க சார்.
ஓகே, கண்டிப்பா சரியான முதலீட்டாளர்கள் வந்து இந்த சந்தையில வெற்றியாளராக தான் இருக்கிறாங்க. ஒரு நீண்ட கால முதலீட்டாளர்கள் வந்து டிஃபிகல்ட் டு லூஸ் அப்படின்னு சொல்லுவோம். இழப்பதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஆக ஒரு நீண்ட கால முதலீட்டாளரா நம்ம மாறணும் அப்படின்றதும், குறிப்பா நம்ம ரிட்டையர்மெண்ட்டுக்கு தேவையான பணத்துக்கு இப்ப இந்த எறும்பு கூட பாத்தீங்கன்னா ஆஹ் வெயில் காலத்துல நிறைய உணவு எடுத்துட்டு போயிட்டு சேமிச்சு வைக்குமா மழை காலத்துக்கு. அந்த மாதிரி நம்ம ரிட்டையர்மெண்ட் ஆன அப்புறம் செலவு தான் இருக்க போகுது, வருமானம் கிடையாது. அதுக்கு எவ்வளவு பணம் தேவை, இப்ப எவ்வளவு வச்சிருக்கிறோம், அது எப்படி பண்ணணுன்றதெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லையா? அதுக்கான ஒரு பயிற்சி வகுப்பு தான் master the stock market program. இது வந்து இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணிக்கு ஆன்லைன்ல தமிழ்ல தான் எடுக்கிறேன், நான்கு வார காலம் மண்டே டு ஃப்ரைடே. ஸோ இதுல வந்து நீண்ட கால அடிப்படையிலையும் சரி குறுகிய கால அடிப்படையிலும் எப்படி ஒரு போர்ட்ஃபோலியோ உருவாக்கணும், எப்படி ஒரு ஸ்டாக் பிக்கிங் ஃபண்டமெண்டலா பண்ணணும், அதை எப்படி பை பண்ணணும் செல் பண்ணணும் டெக்னிக்கலா அப்படின்றத படிப்போம். இது கூடவே அடுத்த பயிற்சி வகுப்பு எஸ்எஃப்எல் சொல்லக்கூடிய stock market for living, institutions எப்படி பிஹேவ் பண்றாங்க அப்படின்றது படிச்சு அதன் மூலமா வந்து ஃபைன் டியூன் பண்ணி ரேட் ஆஃப் ரிட்டர்ன் கூட்டுறதுக்கும், அதே கொஞ்சம் குறுகிய காலம் நீ அதே நமக்கு இன்ட்ராடே பண்றவங்களுக்கு கூட உதவி பண்ணக்கூடிய வகையில இதை வந்து காலையில பத்துல இருந்து பன்னெண்டு மணிக்கு லைவ் மார்க்கெட்லயே நம்ம அதை எடுக்கிறோம். இந்த ப்ரோக்ராம் அப்படின்றது முழுக்க முழுக்க ஒரு மென்டர்ஷிப் ப்ரோக்ராம், கையை பிடிச்சி கூட்டிட்டு போற மாதிரியான ஒரு நிகழ்ச்சி. இதுவும் மண்டே டு ஃப்ரைடே நான்கு வார கால பயிற்சி.
Okay sir. So இந்த கிளாஸஸ்லலாம் நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணா கூட உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கிடைக்கும். ஸோ வரப்போற ஃபெஸ்டிவல் சீசனுக்கு நிறைய ஆஃபர்ஸ்லாம் வேற நம்ம வியூஸ்க்கு கொடுக்குறாரு சார். அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் டிவிடிஸ் கூட இருக்கு. சப்போஸ் என்னால் வந்து அட்டன் பண்ண முடியல, டைம் செட் ஆகலை, நான் வந்து ஃப்ளெக்சிபிள் டைமுக்கு நான் பார்த்து கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் டிவிடிஸும் இருக்குது. அதையும் வந்து நீங்கள் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.